அக்கா, என்ன ஹேண்ட் பேக்கு தைக்க போகிறீங்களா?
ஹேண்ட்பேக் இல்லை பாப்பா.
ஆ.
இது நம்ம ஜூட் பேக்கு ப்ளைனாக போட்டோம்ல.
ஓ.
அப்புறம் அதில் வந்து கொஞ்சம் ஃபேப்ரிக் வச்சு கேட்குறாங்க ஒருத்தவங்க.
ஓ, அப்படியா?
நேற்று இங்கே நம்ம கம்பெனிக்கு அந்த சைடு இருந்து ஒரு அக்கா வந்தாங்களா, வந்து 3 பேக்குக்கு இந்த ப்ளைன் பேக்கில்,
ஆ. 3 பேக்கா? அதை எடுத்து காட்டுங்க.
இது ப்ளைன் பேக்கு.
ஓ.
இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து 4 காம்போ போட்டு அப்புறம் தனித்தனியாக ரெடி பண்ணோம்ல, அந்த தனித்தனி பீஸில் வந்தது.
ம். இதை மேலே வச்சு காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பாரு, வச்சுட்டு வீடியோ போடல இது.
ஆ. ஓ, சரி. ஃபுல்லாக கேட்டிருக்காங்களா?
ஆமாம், ஃபுல்லாக இப்படி வச்சு கேட்டு தைச்சிட்டு போடலாம்.
செம்மையாக இருக்குக்கா, அழகாக இருக்குது. ஆ ஆ.
இதில் ஒன்று, இதில் ஒரு செட்டு, அப்புறம் இந்த ஃபேப்ரிக்கில் ஒன்று, அப்புறம் இந்த ஃபேப்ரிக்கில் சின்னது கேட்டிருக்குறாங்க, லஞ்ச் பேக் மாதிரி ஜூட்டில் தைச்சி கொடுங்கன்னாங்க.
ஆ. சரி. அப்புறம் இன்னொன்று. ஓ, நல்லா இருக்குது.
அப்புறம் அதனால இப்போது சரி அதை ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆ.
அவங்களே வந்து பவுச்சு சொல்லியிருக்கிறாங்க.
பவுச்சு சொல்லியிருக்காங்களா? பென்சில் பவுச்சாக்கா? ஆ.
பென்சில் பவுச்சு ஒரு 4 பவுச்சு அவங்க பேரங்க வேணும்னாங்களா, சரி எல்லாத்தையும் பண்ணி ஒரே மட்டும் கொடுத்துடலாம்.
4 சொல்லியிருக்காங்களா? ஓ. ஆ.
அவங்க சொல்லி ஒரு வாரம் ஆச்சு. நம்ம வேலை வேலைன்னு ஒன்றுமே பண்ணுறதில்ல, அதனால் ரெடி பண்ணிட்டு சரியா.
ஆ. ஓ, சரி சரி சரி. ஆ. ஃப்ரெண்ட்ஸ், இதை நாங்கள் தச்சு முடிக்கும். இதோட ஃபினிஷிங்கை காட்டுறோம். உங்களுக்கும் இதே மாதிரி பேக் வேணும்னா ஸ்க்ரீனில் தர்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த பேக் ஃபினிஷிங் ஆனதுக்கப்புறம் அதையும் நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். Bye friends.